காயாத கானகத்தே நின்றுலாவு, காயாத கானகத்தே நின்றுலாவு நற்காரிகையே.
ஏப்பா, இங்க என்ன அண்டாவை பாத்தியா?
இது மேயாதமான்.
ஏப்பா, அண்டாவை பாத்தியான்னு கேக்குறேன்ல.
மேயாதமான்
இங்க நான் கழுத மாதிரி கத்திட்டு இருக்கேன், உன் காதுல விழல?
கொம்பு சாயாதமான்.
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
பொறுப்போட நாம ஒவ்வொரு கட்டையா அமைக்கி பாடிட்டு இருக்கேன்.
நீ இப்படியே பாடிட்டு இரு, வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் ஒன்னொன்னா காணாம போட்டோம்.
காணாம போற அளவுக்கு அப்படி நம்ம வீட்டுல கவர்ச்சியான பொருள் என்ன இருக்கு?
வீட்டுல இருந்தது ஒரே ஒரு பித்தலாண்டா, அதுவும் காணாம போயிடுச்சு.
என்னது அண்டாவை காணுமா? அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பாத்தியாமா?
எல்லா இடத்துலயும் கேட்டாச்சு. அங்கங்க பொண்ணுங்களுக்கு நகை நட்டு பண்ட பாத்திரன்னு வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒண்ணு ஒண்ணு அடகு கடைக்கு போயிட்டே இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
அப்ப நான் அடகு வச்சிட்டேன்னு சந்தேகப்படுறியாமா?
நீங்க தானே வீட்டுல இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாம எப்படி போயிருக்கோம்?
இந்த பாருமா, உங்க அப்பா பாவாடசாமி வயிற்றுக்கு இல்லாத கூத்துக்காரன் தான். அதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். இது வரைக்கும் உன்னை கேட்காம ஏதாவது செஞ்சிருக்கேனாமா? வீட்டு கஷ்டத்துக்காக உன் மூக்குத்தி ஒரு தடவை அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. கம்மல் அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. வளைய அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டுத்தாமா. கேவலம் இந்த பித்தளை அண்டாவை போய் உன்னை கேட்காம வைப்பனாமா? கேட்டுத்தான் வைக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள எவனோ கேட்காம எடுத்துட்டு போயிட்டான். அப்பேற்பட்ட பரதேசி நாயி யாரா இருப்பான்?
செட்டியார, இந்த அண்டா வச்சுட்டு பணம் கொடுங்க.
ஒரு 10-15 கிலோ தேரும் போல் இருக்கு. ஏன் பேக்கரி எவ்வளவு வேணும்?
நீங்க கொடுக்கறத கொடுங்க.
பாவாட சாமி. ஏப்பா பாவாட சாமின்னு போட்டிருக்கு, இது நம்ம கூத்துவாத்தியார் வீட்டாண்டால.
அந்த ஆளு தாங்க வச்சுட்டு வர சொன்னாரு. நேரம் வர வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன அனுப்பிச்சாரு. நீங்க ரூபாய் எடுங்க. இந்த விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேணாம்.
அம்மா, அப்பத்தா, பாட்டி, அக்கா, என் வீட்டு அண்டாவை பாத்தீங்க?
இல்லையே தம்பி.
உங்க வீட்டு அண்டா எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, என் வீட்டு அண்டாவை காணுமே.
நீ பாட்டுல திறந்து போட்டு பொட்டிய வாச்சு இருந்திருப்ப, எவ்வளவு அண்டாவை தூக்கிட்டு போயிருப்பா.
இதுக்காக அண்டாவுக்கு பக்கத்துல அடி உட்கார்ந்துட்டு அறுமணி வாசிக்க முடியும்? உனக்கெல்லாம் ஒரு மூக்கு, அதுல ஒரு மூக்குத்தி. அண்டாவை பாத்தீங்க?
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம்.
என் கூட்ட அண்டாவை பாத்தியா? இது என் கூட்ட அண்டா மாதிரியே இருக்கு.
ஓ, கண்ணை நல்லா கழுவிட்டு பாரு, இது அண்டா இல்ல குடம்.
குடமா? இது மாதிரி இருக்கிறதெல்லாம் குடமா? அவசரத்துல அண்டா குடமெல்லாம் எனக்கு ஒரே மாதிரி தெரியுதுமா.
தெரியும் தெரியும்.
என்னண்ணே பொண்ணுகிட்ட போய் தகராறு பண்றீங்க?
அதை ஏன்டா கேக்குறேன்? எங்க வீட்டுல இருந்து ஒரே ஒரு பித்தளை அண்டா, அதை எவனோ ஒரு மொல்ல மாதிரி போய் தூக்கிட்டு போயிட்டான்.
உங்க வீட்லயா?
பின்ன பக்கத்து வீட்டுக்கார அண்டாவை நான் இவ்வளவு அக்கறையா தேடுறேன்?
சரி விடுங்கண்ணே, அந்த அண்டாவுக்கு ஆயுசு அவ்வளவுதான். நம்ம எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் தங்குறதானே தங்கம். நீங்க வாங்கண்ணே, கூத்து முடிஞ்சதும் வர்ற வசூல்ல புதுசா ஒரு அண்டா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்கிற?
ஆமாங்கிறேன்.
சரி வா.
குருவே துண்டுங்க.
என்னடா அது?
எல்லாம் குருவுக்காகத்தான். கூத்துல கஷ்டப்பட்டு பாட போறீங்கல்ல, உங்க தொண்டை கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுக்கு மிளகு திப்பிலி பனங்கற்கண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா, ஒரு குருவுக்கு எப்பப்ப என்னென்ன தேவைப்படுதுங்கிறத புரிஞ்சு கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்கிற பாரு. நீ தாண்டா உண்மையான சிஷ்யன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
சாமி, நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா.
பின்ன நான் ரெண்டு மனுஷனாயா?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கடைக்கு வந்து வாய்க்கு ருசியா வாங்கி திங்க தெரிஞ்சது இல்ல. வாங்கின கடனை கொடுக்கணும்னு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்.
இந்த கூத்து முடிஞ்சதும் தந்துடுறேங்க.
அதெல்லாம் முடியாது. முதல்ல பணத்தை கொடு.
வெட்டியில கைய வச்ச கைய வெட்டிவிட வெட்டி. உனக்கு அவர் எவ்வளவு இருக்கணும்?
30 ரூபா.
30 ரூபா பிச்சை காசு. இந்தாயா போயா. எனக்கு முன்னாடி என் குருவை திட்டினா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
கண்ணா, என் மானத்தை காப்பாத்திட்டடா.
இது என்னன்னே சாதாரண, இன்னும் என்னென்னமோ செய்ய போறேனே.
ஆமா, இதுக்கெல்லாம் உனக்கு பணம் ஏதுடா?
இதுக்கெல்லாம் காரணம் கிட்னினே.
கிட்னியா?
கிட்னினா தெரியாது? இங்கிலீஷ்ல கிட்னினா தமிழ்ல மூளைன்னு அர்த்தம்.
ஓஹோ, கிட்னின்னா மூளைன்னு அர்த்தமா? ஆமா, ஓ மூளைக்கு எவன்டா பணம் கொடுக்குறான்?
கொடுத்துருக்கானே.
ஏப்பா, நீ எப்பதான் திருந்த போற? என்கிட்ட இல்லன்னு சத்தியம் பண்ணிட்டு இத செட்டியார் கிட்ட கொண்டு போய் வச்சிருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
குருவே, எனக்கு அவசரமான வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டுமா?
இவன் ஒருத்தன் இன்னும் சாதகமே ஆரம்பிக்கல. ஏமா அண்டாவை நான் செட்டியார் கிட்ட வச்சேன்னு எவன் சொன்னது?
நீங்க சொன்னீங்கன்னா இவரு கொண்டாந்து வச்சாரு.
செட்டியார நீங்க போங்க. எம்மாடி, அந்த கதவை கொஞ்சம் லேசா பொத்துனாப்புல சாத்து.
அண்ணே, செலவு போக இவ்வளவு தானே பாக்கி.
ஏண்டா என் வீட்டு அண்டாவை அடகு வச்சு எனக்கே திப்பலி கல்கண்டு வாங்கி கொடுக்குறேன். உக்காந்து சிகரெட், அதுவும் சாதாரண சிகரெட் நீங்க குடிக்க மாட்டீங்க, பில்டர். ஏண்டா தொட்டி தொட்டிக்கு எச்சி குடிச்ச நாய்.
ஐயோ ஐயோ குருவே, பிரிக்காதீங்க. இல்லையா? ஐயோ, பண்ண மாட்டேன், விட்டுருங்க. ஜனங்களே, கூத்த ஒரு அரை மணி நேரம் தள்ளி வச்சிருக்கோம்.
ஏண்டா இடையில டப்புன்னு கூத்துற பாட்டுல?
இப்பதான் ஜனங்க குஷியா இருக்காங்க. இந்த நேரத்துல காசு வசூல் பண்ணிட்டா எந்திரிச்சு போயிட்டே இருப்பாங்க.
ஓஹோ, கரெக்டு. மகாஜனங்களே, இவ்வளவு நேரம் நாங்க உங்களை சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சோம். அதே நேரத்துல நீங்க எங்களை சந்தோஷப்படுத்த தயாரா வந்திருப்பீங்கிறது எங்களுக்கு தெரியுது.
நம்ம கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன?
எங்களை பாராட்ட நினைக்கிறவங்க மோதிரமாவும் கொடுக்கலாம், பணமாவும் கொடுக்கலாம். பணம் இல்லாதவர்கள் பக்கத்தில் இருக்கிறவரிடம் கடன் வாங்கி கொடுக்கலாம். எதுவுமே இல்லாத தோழர்கள் இடுப்புல இருக்க அண்ணா கைத்து.
ஆமா, யோ, கருப்பு கை தவிர்த்து கொடுத்துடாதீங்க, கவை உதவாது. வெள்ளி கயிறா இருந்தா மட்டும் கொடுங்க. அப்புறம் இந்த மாலை போடுறீங்க பாருங்க, அவங்க முண்டி அடிச்சிட்டு வந்து காசு கொடுக்கறவங்களே கெடுத்துடாதீங்க. பின்னால போய் வாங்க. வாருங்கள் ஐயா, எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியாதா? ஏதாவது ஒரு 8 நாள் கொடுங்க ஐயா. என்ன எல்லாம் மயான அமைதியா இருக்காங்க, எவங்கிட்டையும் காசு இல்ல போல் இருக்கு.
வழிவிடு வழிவிடு வழிவிடு.
அதோ ஒருத்தர் மாலையோட எந்திரிக்கிறார். ஐயா வாங்க. யோ, காசு கொடுக்குதா பக்கத்துல வழியாது கொடுங்க ஐயா. வாங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு மாலை தான் கொண்டு வந்துருக்காரு, ஒதுங்கி போ. ஐயா வாருங்கள். மாலை பெருசா வாங்க உங்கள்ட்ட காசு இல்லையா? பரவாயில்ல,
அண்ணன் பாவாடசாமி அவர்கள் திறமையை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நாடக கலை தன்னோடு அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் சிஷ்யன் பக்ரிசாமி அவர் உருவாக்கி இருக்கிறார். அவருடைய பெருந்தன்மையை பாராட்டி
போடுங்க போடுங்க.
இந்த மலர் மாலையை அவர் சிஷ்யன் பக்ரிசாமிக்கு அணிவிக்கிறேன்.
அப்படியே ஓடி போயிருந்தாங்க.
இந்தாங்க டீ.
தாங்க ஒரு டீ போடுப்பா. என்னண்ணே தொண்டையில பத்து போட்டிருக்கீங்க?
விடிய விடிய கூத்துல கத்துனல்ல, அதான் தொண்டையெல்லாம் ஒரே புண்ணா போச்சு.
ஆஹா,
நம்ம ஊர் ஜனங்க ரொம்ப நன்றி கேட்டவங்கடா.
என்னன்னு சொல்றீங்க?
கூத்த பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனா இந்த கூத்துக்காரனுக்கு ஒரு ஜான் வயிறு இருக்கு, ஒரு குடும்பம் இருக்குதுங்கிறதே மறந்துடுறாங்க. கலைஞனை பாராட்டுற பெருந்தன்மை இவங்களுக்கு இல்லடா.
ஆமாண்ணே, நம்ம திறமையை பாராட்டி குறைஞ்சது ஒரு 10 ரூபா காசு கிடைச்சிருக்கணும்.
அந்த வகையில் நீ எவ்வளவோ மேல். உனக்காவது ஒருத்த மாலை போட்டானே.
அதை விடுங்கண்ணே, அது அவங்க அவங்க திறமையை பொறுத்தது.
ஓஹோ, என்னை விட நீ திறமசாலிங்கிற. பக்ரி, நீ அடிக்கடி நான் குரு நீ சிஷ்யன்கிறதே மறந்துடடா.
பக்ரி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏயா போய் அப்புறம் பேசிக்கிடுவோம்.
எங்க இந்த மாலை காசு?
இருடா, என்ன அது மாலை?
அது வந்துண்ணே.
இருடா, என்ன அது மாலை?
நேத்து கூத்துல ஒரு மாலை வாங்கி போட சொன்னார். மாலை 12 ரூபா, இவர் 10 ரூபா தான் கொடுத்தாரு. மீதி 2 ரூபா கொடுக்கணும்ல?
குடுக்கணும் குடுக்கணும். ஓ, கதை அப்படி போகுதா? ஐயா, அந்த 2 ரூபாய் நான் தரேன், நீங்க போங்க. சார், இதுதான் திறமையா?
அண்ணே
பதறாத, ஒண்ணு செய்ய மாட்டேன். எப்படா உனக்கு இந்த குறுக்கு ஐடியா எல்லாம் வருது?
அதுக்கெல்லாம் கிட்னி வேணும்ண்ணே.
என்ன கிட்னியோப்பா, எனக்கு வெறும் கூத்து மட்டும் தான் தெரியுது. நீ என்னென்னமோ கத்து வச்சிருக்க.
வெறும் கூத்த நம்பினா புண்ணியம் இல்லண்ணே. அதை ஏற கட்டிட்டு வாங்க சினிமாவில் போய் சேர்ந்துருவோம்.
சினிமாவில் சேர்றதா?
அப்பா, பொன்னி ராணி மீனாட்சி எல்லாம் வண்டி கட்டிட்டு சினிமாக்கு போறாங்க, நானும் போயிட்டு வரட்டா?
சரி போ.
அண்ணே பாத்தீங்களா, நேத்து நம்ம கூத்துக்கு இதெல்லாம் வந்துச்சுல, இன்னைக்கு சினிமான உடனே வண்டி ஏத்தி போகுதுங்க. எல்லாம் சினிமா மோகம்னே. சினிமாவில சேர்ந்தா சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம்.
என்ன தனியா விட்டுட்டு போறீங்கன்னா என்ன அர்த்தம்? பெத்தவளா இருந்தா இப்படி செய்வாங்களா?
நான் என்ன துபாய்க்கா போறேன்? இங்க இருக்கிற மெட்ராஸ்க்கு தானே போறேன்.
ஏமாமா, எதுக்கு நீங்க இப்ப மெட்ராஸ் போறீங்க?
மாப்பிள, இத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருந்து நான் என்னத்தை கிழிச்சேன்? 30 வருஷமா கூத்தாடி ஊரை சுத்தி கடங்காரனாலதான் மிச்சம். ஏதோ மெட்ராஸ் போனா 4 காசு சம்பாரிச்சு தான் போறேன்.
அந்த 4 காசு எங்கேயும் சம்பாதிக்க முடியாதா? கூத்து இல்லைன்னா வேற எத்தனை தொழில் இருக்கு?
மாப்பிள, நீ ஒண்ணு நினைச்சிட்டே பேசுற.
உனக்கு மம்பட்டி பிடிக்கிற தொழில் இருந்து எல்லா தொழிலும் தெரியும். எனக்கு இந்த கூத்தாடுற தொழிலை விட்டா வேற என்ன தொழில் தெரியும்? அந்த ஒன்ன வச்சுதான் நான் பொழைக்கணும்.
அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் மெட்ராஸ் போய் சினிமாவில சேர்ந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
எங்க அப்பாவை கெடுத்ததே இவர்தான் மாமா. ஏயா அண்டாவை கொண்டு போய் கடையில வித்த மாதிரி இவரையும் கொண்டு போய் மெட்ராஸ்ல விக்கலான்னு பாக்குறியா?
பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க பொண்ணு என்ன பேசுதுன்னு? இதுக்கு தான் திருட போனாலும் கூட்டு சேரக்கூடாதுங்கிறது. நீங்க எக்கடாவது கட்டு போங்க, நான் மட்டும் தனியா போறேன்.
இருடா, ஆ முன்ன இந்த பீத்த பாய் தூக்கி வா, உட்கார்ற. ஏமா உன்னை கவனிச்சுக்கிட்டா உன் மாமன் இருக்கா, அப்புறம் ஏமா நீ கவலைப்படுற? மாப்பிள, என் பொண்ணை நீங்க கவனிச்சுக்க மாட்டீங்க. கட்டிக்கு போற உங்களுக்கு இல்லாத அக்கறை எனக்கு எதுக்கு?
கண்ணாத்தா, மாமா போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இனிமே அவரை தடுத்து பிரயோஜனம் இல்ல. கண்ணை கசக்காம சந்தோஷமா அனுப்பி வை.
கண்ணாத்தா, உன் மாமன் தான் சொல்லிட்டான்ல, அனுப்பி வைமா.
ஐயோ, என் பொண்ணு சிரிச்சிச்சு. நான் போயிட்டு வரேன் மாப்பிள, நான் வரட்டுமா? பொண்ணு நான் வர்றேன். ஐயா ஊர் ஜனங்களே, நீங்க மட்டும் புள்ள குட்டி வர நல்லா இருக்கு. டேய் பீத்த பாய் வாடா, டேய் அந்த பொண்ணு என்ன கூப்பிடுற?
கொஞ்சம் வாமா. தூக்கி வைக்கணே.
ஓ, தூக்கி வைக்குதா? நல்ல வேலைப்பா.
இதனால் சகல விதமானவங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, சினிமாக்காரங்க படம் எடுக்க வர்றாங்க. அது விஷயமா பஞ்சாயத்து கூட போகுது. அதனால எல்லாரும் வீடு வராம வந்துருங்க.
டேய் தமுக்கு அடிச்சான், யார் நம்ம ஊருக்கு வர்றாங்க?
சினிமாக்காரங்க படம் எடுக்க வர்றாங்க.
அடம் கொப்பன் தன்னா கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி சினிமா படம் பிடிக்கிறவங்க நம்ம ஊருக்கே வர்றாங்களா? டேய் அவங்கள தேடி நம்ம என்ன போகணும்? அவங்களை இங்கேயே அமுக்கிடுவோம்.
மெட்ராஸ்ல இருந்து சினிமா படம் எடுக்கிறதுக்காக அந்த கம்பெனியில இருந்து மேனேஜர் வந்திருக்காரு.
வணக்கங்க.
வணக்கம். நம்ம ஊரு பாக்குறதுக்கு பசுமையாவும் கொஞ்சம் அழகாவும் இருக்கிறதுனால ஒரு மாசம் இங்கேயே தங்கி ஷூட்டிங் எடுக்கலாம்னு நம்ம கிட்ட அனுமதி கேக்குறாங்க. நான் உங்க எல்லாருடைய விருப்பத்தையும் கேட்டு பதில் சொல்றதாக சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க இதெல்லாம் போய் கேட்டுட்டு நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் இப்ப போய் கூட்டிட்டு வந்துடுறேன். மேனேஜர் நம்ம கார் தானே, எடுங்க.
வாங்க.
நம்ம ஊர்ல ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா அது நமக்கு தானே பெருமை.
அப்படி சொல்லுங்க.
வாத்தியார் ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஊர்ல அம்மன் திருவிழா வரப்போகுது. அந்த சமயத்துல அவங்க வந்தா அது ரொம்ப இடைஞ்சலா இருக்குங்க.
அதுவும் சரிதான்.
அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? ஷூட்டிங் ஒரு வாக்கில் நடக்க போகுது, திருவிழா ஒரு வாக்கில் நடக்க போகுது. இந்த வாத்தியம் ஏன் பிழப்பு கெடுத்துருக்கான் போல் இருக்கே. அசுலுக்காரங்க 4 பேர் வந்தாதானே ஏன் தட்டு நிறையும்.
எங்க முழப்பம் அதை நம்பித்தையா இருக்கு.
யோ, உங்க லாபத்தை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களா? ஷூட்டிங் காரர் வர்றதுனால ஊருக்கு என்ன லாபம்?
டேய் கோழி மண்டையா, அதனால உனக்கு என்ன நஷ்டம்? இனிமே நீ பேசின ரெண்டு கையை விட்டு கண்ணை நோண்டி போடுவேன்.
இருங்கப்பா, அவசரப்படாதீங்க. வாங்கன்னு சொல்றது முக்கியம் இல்ல. வர்றவங்களை விருந்தாளியா நினைச்சு தங்க வச்சு அவங்க போற வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு சம்மதம் தானா?
வர சொல்லுங்க ஐயா.
ஏன் சார், வரப்போற ஹீரோ யாரு சார்?
டைகர் பிரேம்நாத்துங்க.
ஏங்க சினிமாக்காரர ஹீரோனி யாருங்க வர்றா?
சிலுக்கு சுமிதாங்க.
என்னது சிலுக்கா? யோ மூச்சு இருந்தா போதியா?
<laughs> நீங்க இங்க வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுல எங்க ஊர்க்காரங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க எப்ப வரப்போறீங்கிறத முன்கூட்டி எங்களுக்கு தகவல் கொடுத்தா மத்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்றதுக்கு வசதியா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
வழி விடுங்க ஐயா.
இல்லைங்கய்யா, ஷூட்டிங் காரங்க வரல,
தள்ளியா
யோ சும்மா இருக்கியா? நாங்களும் அதுக்கு தானே காத்து கிடக்கான்.
அதான் வசூலுக்கு தட்டோட வந்துட்டியாக்கும்.
அண்ணே, வாங்க முன்னாடி போலாம்.
அதானே.
கூத்து, என்ன மனைவியுமா சினிமாக்காரங்களை காக்கா பிடிக்க போறியா?
யோ, நான் ஒரு கூத்துக்காரன், அவர் ஒரு சினிமாக்காரன். ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை வரவேற்க போறதுல உனக்கு என்னையா பொறாம? ஆமா, எதுக்கு நீ ஒத்த பூ எடுத்து வந்து நிக்கிற?
எங்க கரவு கன்னி சில்க் சுமிதா வர்றா, அவளுக்கு எங்க காதல் பரிசா இதை கொடுக்க போறோம்.
சங்கூத போற வயசுல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு அந்த விபரீதமான ஆசை? வீணா கூட்டத்துல மிதிபட்டு சாகாதீங்க, ஒரு ஓரமா நில்லுங்க. ஒத்துங்கப்பா.
அண்ணே, முதல் மாலை நம்ம தான் போடணும்.
ஆமா,
ஏய், யாராவது எங்களுக்கு முன்னாடி மாலை போட்டீங்க, மாலை இருக்கும், கை இருக்காது.
இந்த அரை டிக்கெட்டுங்க இங்கேட்டா வந்தானுங்க.
அண்ணே, வர்றது அவங்க தலைவர், அவர்கிட்ட சொல்லி நம்ம பொழப்புக்கு வேட்டு வச்சிருவாங்க.
ஓ ஆமாண்டோ தம்பி, நீங்க போடுங்க தம்பி. ஏற்கனவே போட்டு வந்த மாதிரி இருக்கு, மறுபடியும் கூட நீங்க போடலாம்.
ஐயோ, அண்ணா எந்திரிங்க அண்ணா, வேட்டியை காணும்ண்ணே. ஐயோ, ஏன் வேட்டியை காணும்ண்ணே?
ஹீரோ போயிட்டாரா?
அண்ணா, உங்க ட்ரௌசர் கிழிஞ்சு போச்சுண்ணே.
டவுசர் முக்கியம் இல்ல, ஹீரோ ஹீரோ ஹீரோ
ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா பூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
அண்ணா அண்ணா, பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
எதுக்கு பக்கீர்சாமி திரும்ப திரும்ப இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கிற?
நான் பிரேக் டான்ஸ் கத்துக்கிறேன்.
நீ தான் கூத்தாடுறவனாச்சா, உனக்கு ஏன் இந்த பாட்டெல்லாம்?
அதை என்ன கேக்குறீங்க? உன் கடையில எச்சு கிளாஸ் கழுவிருந்தா கூட 4 காசு சம்பாதிச்சிருப்பேன். அந்த ஒண்ணும் தெரியாத பையன்கிட்ட வேலையை சேர்ந்து என் வாழ்க்கையே வேஸ்டா போச்சு.
ஒண்ணும் தெரியாத பையலா? யார சொல்ற?
அதான் அந்த கூத்துவாத்தியா இருக்கானே பாவாடசாமி, அந்த பையன் சொல்றேன்.
ஏப்பா உன் குருவி அப்படி சொல்ற?
அந்த ஆள் எனக்கு குரு. அவன் கூத்தெல்லாம் எவனே ரசிக்கிறான். இப்பெல்லாம் காலம் மாறி வாயா சினிமாவுல சேர்ந்துடலாம்னு சொன்னேன். பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு எங்கேயோ ஊரை சுத்த போயிட்டான். அந்த மரமண்டைக்கு எவ்வளவு சொன்னாலும் ஏற மாட்டேங்குது. நீங்க போடுங்க பாட்ட.
சார்,
வாங்க குருவே, பிரேக் கத்துக்கிறேன்.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் கத்துக்கிட்டா தானே சினிமாக்காரங்கள்ட்ட சான்ஸ் கேட்கும் போது கௌரவமா இருக்கும்.
போடா, இது என்னடா பிரேக்? இதை விட சூப்பர் பிரேக் எல்லாம் என் கைவசம் இருக்கே.
அப்படி என்ன, ஏன் எனக்கு கத்து கொடுக்கல?
அது அதுக்கு நேரங்காலம் வர வேண்டாமா? இப்பதானே உன் மேல முழு நம்பிக்கையே வந்திருக்கு.
அண்ணா எனக்கு கத்து கொடுங்கண்ணே.
ஆரம்பிச்சிடலாங்கறியா?
ஆமண்ணே ஆமண்ணே.
இப்பவே வா. சரி, ஆரம்பிச்சிருவோம்.
இருங்க இருங்க, நீங்க என் குருநாதரு, முத முத பிரேக் கத்துக்கிறேன், இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாங்கிக்க. ஆரம்பிக்கட்டுமா?
ஆரம்பிங்கண்ணே. அம்மா, ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
இதுதான்டா பிரேக், கட்ட பிரேக், இது ஜப்பான் பிரேக், இது ரஷ்யன் பிரேக், இது ஜப்பான் பிரேக், இது டீக்கிற பிரேக். அடுத்தவங்க உள்ள போகாத. Break dance, break dance.
அண்ணா சீக்கிரம் போங்கண்ணே. அண்ணா ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்கண்ணே.
டேய், இப்பதான்டா சாமான் சட்டெல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க, இன்னும் யாரும் வரல. வாடா. சாமி கும்பிடுறங்க.
கும்பிடுறாங்க.
ஐயா உள்ள இருக்கிற கும்பிடுறங்க.
கும்பிடுற சாமியோ. வணக்கம்
இது
sir. Good morning sir. Good morning sir. Sir
வெள்ளக்காரங்க எல்லாம்
அண்ணே அங்க வாங்க.
அந்த ஒருத்தன் வெள்ளையும் சொல்லியமா சிகரெட் பிடிக்கிறான்டா.
அந்த ஆள் தான் முதலாளி.
ஆமா வாடா. ஐயா தயாரிப்பாளரே, நாங்க இந்த ஊர்க்காரங்க, உங்க படத்துல நடிக்கிறதுக்கு சான்ஸ் முயற்சி பண்றேன்ட்டாரா.
முயற்சி பண்றேன். எல்லாத்தையும் டீ தானே கொடுக்க சொன்னேன், இங்க வந்து புடிங்கிட்டா நீங்க போடா.
டேய், இவன் டீ குடுக்குற பையனா? சினிமா முதலாளி யாருன்னே தெரியலடா, எல்லாருமே வெள்ளை வெள்ளையா இருக்கானுங்க.
இந்த ஆள்கிட்ட கேட்டுருமா?
சரி கேப்போம். ஏப்பா இந்த படத்தை எடுக்கிறாரு அந்த முதலாளி யாருப்பா?
நான் தான்.
ஐயோ சாமி, உங்களை அப்பான்னு கேட்டு என்ன மன்னிச்சிருக்கு சாமி. நாங்க இந்த ஊர்க்காரங்க, எங்களுக்கு படத்துல நடிக்க சான்ஸ் கொடுங்க சாமியா.
பணம் போடுறதாங்க என் வேலை. மத்ததெல்லாம் அந்த உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்களே, அவங்கள போய் பாருங்க.
யார் அந்த மஞ்சள் சட்டை போட்டுக்காரு அவரா?
ஆமா, அவங்கதான்.
அண்ணா
சாமா
யோ மூர்த்தி, என்னையா தப்பா எழுதிருக்க?
அண்ணே
சாமா,
ஒண்ணு அண்ணன்னு சொல்லுங்க, இல்ல சாமின்னு சொல்லுங்க.
சுமாரா அண்ணே, நாங்க இந்த ஊர் கூத்துக்காரங்க, உங்க படத்துல நடிக்கிறதுக்கு ஏதாவது சான்ஸ்?
என் பேர் பக்கரிசாமிங்க, இவர் பாவட சாமிங்க.
நான் வாத்தியாருங்க, இவன் சிஷியனுங்க. எங்களுக்கு இந்த ஆர்கிட்டிங் எல்லாம் நல்லா வருங்க, ஏதாவது ஒண்ணு காட்டுட்டுங்களா?
ஐயோ இப்ப வேணாங்க, இப்ப நாங்க ஷூட்டிங் பிஸியா இருக்கோம். ஓய்வா இருக்கோம் ரூம்ல வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ செஞ்சு காட்டுங்க.
அது வரைக்கும் இந்த ஷூட்டிங் ஒரு ஓரமா நின்னு பாக்கலாங்களா?
ஏங்க இந்த படத்து பேர் என்னங்க?
தாராளமா பாருங்க. விவசாயி மகன்.
கதை நல்ல கதையா?
யோ, இதெல்லாம் உங்களுக்கு அவசியமா?
ஏங்க அங்கேயே சொன்னால எதுவும் பேசக்கூடாதுன்னு வாய முடுங்க.
Good morning sir.
டேய், இவங்களுக்கு மேல பெரிய ஆள் எவனோ ஒருத்தர் இருக்கான்டா, ஒரே குழப்பமா இருக்குடா.
அதானே
Good morning sir. Good morning sir. Good morning sir.
Good morning. என்னையா எல்லாம் ரெடியா?
Ready sir.
டேய், இங்க ரெண்டு பேரும் தொப்பி வச்சுட்டு வர்றாங்களே, இவங்க யாரா?
அண்ணே, அந்த முன்னாடி கலர் சட்டை போட்டு வராரு, அவர் தான் கேமராமேனும்.
ஓ, படம் பிடிக்கிறவரு.
அந்த பின்னாடி வெள்ளை சட்டை போட்டுருக்காரு, அவர் தான் டைரக்டர். எல்லாருக்கும் வாத்தியாரு, ஹீரோ ஹீரோனிக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவரு.
அப்படியா? அன்னைக்கு ஹீரோவே ஹீரோ கோடை பார்க்க ஜனங்க நிறைய வந்தாங்க, இவன் ஒத்த பரமர மாட்டு நின்னுட்டு இருந்தா யாருமே பார்க்க வரலையே.
அவங்க படத்துல தேடுறாங்க, ஜனங்க வராங்க. இந்த ஆளு என்ன பண்றாருன்னு யாருக்கு தெரியலையே.
அப்படியா? அப்ப இந்த டைரக்டர் வேலையில நமக்கு வேண்டாம்ப்பா, சினிமாவில சேர்ந்து ஹீரோ வாங்கி எப்போ ஜனங்க நம்மள பாக்குற மாதிரி வச்சுக்கோ.
என்ன பாவடசாமி?
என்னது பாவாடை சாமியா? அது அப்போ, இப்ப நான் பாவாடை காந்த்.
என்னது பாவாடை காந்தா? ஆமா, எதுக்கு அழகா இருந்த பாகவதர் முடிய வெட்டி விட்ட?
ஆமா, முடி இருந்தப்ப ஊர்க்காரங்க எல்லாம் வாரி கொடுத்துட்டீங்க. யோ, வயித்தெரிச்சல கிளப்பாதீங்கய்யா, நான் சினிமாவில சேர போறேன்.
சினிமா வழியா?
மார்கோ மார்கோ மாறுகோயா, அட மார்கோ மார்கோ மாறுகோ.
ஆளை பார்த்தா அட்டகாசமா இருக்காரு. இவர் சினிமாக்காரரா தான் இருப்பாரு. பக்கிரி வேற கூட வரல, தனியாவே புடிச்சு சான்ஸ் வாங்கிடுவோம். வணக்கம் சார். சார், நீங்க சினிமா ஷூட்டிங் வந்திருக்கீங்களா?
ஏ
டைரக்டர் சார் உங்களுக்கு தெரியுங்களா?
டைரக்டரா? அவன் என் தம்பிதான்.
ஓ, டைரக்டர் உங்க தம்பிங்களா? ரொம்ப நல்லதா போச்சு சார். சார், உங்க டைரக்டர் தம்பி கிட்ட சொல்லி சினிமாவில் நான் நடிக்க ஒரு வேஷம் வாங்கி கொடுங்க சார்.
ஏயா நடிக்கிறது அவ்வளவு சாதாரண போச்சா? உனக்கு என்ன தெரியும்?
நான் இந்த ஊர் கூத்துவாதியாருங்க. ஐயோ சார்,
நான்சென்ஸ். கூத்துவாத்தியார்கள் இங்க சான்ஸ் கிடையாது.
ஐயோ சாமி மகராசரே, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வேஷமாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும். உங்களை நான் வாழ்க்கை பூரா இந்த நாடாவை இதுக்கு முன்னால் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே. எலிசத்த நாத்தம். இந்த நாத்தத்தை நான் ரொம்ப நாளா அனுபவிச்சிருக்கிறேனே. ஆக மொத்தம் இந்த நாடா என் கூடவே பழக்கப்பட்ட நாடா. சார், சார் கொஞ்சம் திரும்புறீங்களா? ஏண்டா டைரக்டர் உங்க தம்பியா? கொஞ்சம் இருங்க சார், சார் கொஞ்சம் இருங்க, இருங்க சார், இருங்க சார்.
அண்ணே விட்டுருங்கண்ணே, கொஞ்சிட்டுனே. அண்ணே லாண்டரி கடைக்கு வாடகை.
நீங்க இருங்க.
ஐயோ ஐயோ போச்சு.
டைரக்டர் உங்க தம்பியா?
ஐயோ ஐயோ.
திருட்டு பய. ஐயோ, அவசரத்துல எதையோ தூக்கி அடிச்சுட்டு போட்டு இருக்குது.
பிரதர், தண்டவாளத்தை மெதுவா விடுங்க.
ரயில் கீழ் விட போறாங்களா? தண்டவாளம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா பாத்து இறக்குங்க, கேமராவெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறீங்களே.
சார் பாத்தீங்களா அந்த கூத்துக்காரங்கள? விட்டா நம்ம வேலைக்கு உழ வச்சிருவாங்க போல இருக்கு.
ஹலோ, இங்க வாங்க.
டேய் அசிஸ்டன்ட் டைரக்டரா? அண்ணா அண்ணா கும்பிடனுங்க அண்ணா.
ஹலோ, how do you do?
டேய்,
என்ன எங்க வேலையெல்லாம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணுக்குள்ளோட அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டா இதெல்லாம் ஒரு ஒத்தாசை தானுங்களே. அண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே கிராப் எல்லாம் வெட்டிட்டு வந்துட்டேன், நல்லா இருக்குங்களா?
நீங்க அப்படியே தான் இருக்கீங்க, அவர் தான் ஹீரோ மாதிரி ஆயிட்டார்.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு தான் சான்ஸ் எடுக்கும்னு நினைக்கிறேன்.
டேய், இன்னைக்கு இந்த கூட சொக்கா எல்லாம் நெருப்பு போட்டு கொளுத்துற, இல்ல உன்னை உயிரோட கொளுத்திருவேன்.
நான் அழகா இருக்கணும் போறாம.
மூர்த்தி சார், இந்த கிரேனை கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லு.
Okay sir.
அண்ணா, நான் போய் சொல்லட்டுங்களா?
அத பத்தி உங்களுக்கு தெரியாது.
இந்த ஏத்த மாதிரி இருக்குதுங்களே, அதானுங்களே கிரேனு.
அது எப்படி கரெக்டா சொல்றீங்க?
அதெல்லாம் கிட்னிங்க.
என்ன இதை கிட்னின்னு காமிக்கிறான்?
தெரியல சார்.
கிட்னினா என்னய்யா? கிட்னினா தெரியலையா? இது கூட தெரியாத உங்களை எப்படி சினிமாவில சேர்த்துட்டாங்க? டேய், உனக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கு தெரியலடா.
கிட்னினா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
கிட்னினா மூளை
அப்படின்னு வெளியில சொல்லிடாதீங்க, பைத்தியக்காரன் நினைப்பான்.
கிட்னினா மூளை இல்லையா? என்ன சிறுநீரகம். அது இங்க இருக்கு. சத்தியமாங்களா? ஆமாய்யா. உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா மூடிட்டு நிக்கணும். என்னையும் குழப்பி இந்த சினிமாக்காரங்களையும் குழப்பிட்டியாடா உன்னை. அடே, கிட்னிய குழப்புற உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்டா.
சரியான காட்டானுங்கப்பா.
என்ன இது ரேடியோ பெட்டி இல்லைங்க, இதுக்கு வந்து நாகரான்னு பேரு.
ஏனுங்கண்ணா, இது என்ன லேடியா போட்டீங்களா?
இதுல இருந்து வர பாட்டுக்கு தான் ஹீரோவும் ஹீரோயினும் வாயசைப்பாங்க.
என்னது, இதுக்குள்ள இருந்து வர்ற பாட்டுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வாயசிக்கிறாங்களா?
ஆமாங்க, பாடுறது இல்லைங்க.
அவங்களா சொந்தமா பாடுறது இல்லையா? இங்க பாடுறா, நாங்க என்னமோ அவங்க தான் சொந்த குரல்ல பாடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோங்க. ஏனுங்கண்ணா, அந்த வளைஞ்சு வளைஞ்சு ஒரு பொம்பளை ஆடுறாங்களா, அவங்க யாருங்க?
அவங்க டான்ஸ் மாஸ்டர், பேரு புலியூர் சரோஜா.
இந்த ஹீரோவும் ஹீரோ கோணையும் ஆட மாட்டாங்களா?
ஹீரோ ஹீரோயின் ஆட மாட்டாங்க, இவங்க ஆடி காட்டுறதை பார்த்து தான் அவங்க ஆடுவாங்க.
டேய், இது நோகாம நோவி கும்பிடுற வேலைடு. பாடு ஒருத்தரா, சொல்லி கொடுக்கறது ஒருத்தரா, ஆட்டத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தரா. இதை விட நம்ம எவ்வளவோ மேல்றா. நம்மளே பாடிக்கிறோம், நம்மளே ஆடிக்கிறோம்.
நமக்கு மட்டும் சினிமாவோட சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா பின்னிரலாம்.
அதனாலதான் கிடைக்கல.